கடந்த சில நாட்களாக பிரியாணி மேன் இர்பான் டெய்லர் அக்கா சண்டைதான் மிகப்பெரிய அளவில் இணையத்தில் வைரலாகி வருகிறது. அவர்களுக்குள் என்னதான் சண்டை, தற்கொலை வரை சென்ற இந்த மோதலின் பின்னணி என்ன என்பதை காணலாம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, B Tech, Biotechnology with specialization in computer science and biology.
YouTuber biryani man ஆபாசமாக கமெண்ட் செய்வதற்கு பிரபலமானவர். இவர் மீது ஏற்கனவே ஒரு வழக்கு உள்ளதாக கூறப்படுகிறது. யூடியூபில் முகம் சுளிக்கும் அளவு செய்கைகளை செய்யும் இவர் யாரையாவது வம்பிழுப்பதை வழக்கமாக வைத்துள்ளார். இந்த வரிசையில் பிரியாணி மேன் சமீபத்தில் யூடியூபர் இர்பான் மீதும் டெய்லர் அக்கா மீதும் கடுமையான புகார்களை முன்வைத்தார். உணவு ரிவ்யூ செய்யும் இர்பான் மீதும் தயாளு டிசைன்ஸ் என்ற பெயரில் இன்ஸ்டாவில் வலம் வரும் டெய்லர் அக்கா என்பவர் மீதும் மோசமான புகார்களை அடுக்கினார். இர்பான் டெய்லர் அக்கா அளவிற்கு பிரியாணி மேன் அவ்வளவு பிரபலமானவர் இல்லை. ஆனாலும் இவர்களை தாக்கி கடந்த சில நாட்களாக தொடர்ந்து வீடியோக்களை வெளியிட்டு வந்தார். பிரியாணி மேன் இர்பானை பற்றி ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தார். அதில் இர்பான் கடந்த ஆண்டு ஏற்படுத்திய கார் விபத்து பற்றி விமர்சனங்களை முன்வைத்தார். அந்த விபத்து இர்பான் செய்தது என்றும் விபத்து ஏற்படுத்திவிட்டு இர்பான் காரை நிறுத்தவில்லை என்றெல்லாம் கூறினார். அதோடு இர்பான் தனது குழந்தையின் பாலினத்தை வெளிப்படுத்திய வீடியோவையும் விமர்சித்தார் பிரியாணி மேன். இந்த வீடியோ நல்ல ஹிட்டானதை அடுத்து கடுப்பான இர்பான் ஆதாரங்களுடன் அதற்கு பதிலடி கொடுத்தார். விபத்து நடந்ததும் தனது கார் நின்றதாக இர்பான் பதிலளித்தார். இப்படி ஒரு பக்கம் இர்பானை சீண்டிக் கொண்டே மறுபக்கம் டெய்லர் அக்காவையும் சீண்டினார் biryani man. Blouse making video என்று ஆபாசமாக வீடியோ போடுவதாக டெய்லர் அக்கா மீது புகார் வைத்தார் பிரியாணி மேன். அதோடு நிற்காமல் டெய்லர் அக்காவையும் கடுமையாக தாக்கி பேசினார். டெய்லர் அக்கா மோசடி செய்வதாகவும் புகார்களை தெரிவித்தார். ஆனால் இதற்கு டெய்லர் அக்கா ரியாக்ட் செய்யவில்லை. இந்த வீடியோக்கள் எல்லாம் வைரலானதை அடுத்து ஏ டு டி என்ற யூடியூப் தளத்தை வைத்திருக்கும் நபர் டெய்லர் அக்கா மீதான புகார்கள் அனைத்தும் பொய் என ஆதாரங்களுடன் பேசினார். இப்படியே தொடர்ந்து பிரியாணி மேனுக்கு எதிர்ப்புகள் கிளம்பின. இந்த சூழலில் தான் பிரியாணி மேன் தனது சேனலில் லைவ் வீடியோ போட்டு ஏ டு டி சேனலை அசிங்கப்படுத்தியதோடு லைவ்லேயே தற்கொலை செய்யும் முயற்சியிலும் ஈடுபட்டார். அப்போது பிரியாணி மேனின் அம்மா அவரது தற்கொலை முயற்சியை தடுத்து நிறுத்திவிட்டார். யூடியூபர்கள் மீது மட்டும் இவர் புகார் அளிக்கவில்லை. தமிழக அரசின் நலத்திட்டங்களையும் கேவலப்படுத்தி பிரியாணி மேன் அவதூறாக பேசியதால் திமுகவினர் இவர் மீது கடுப்பில் உள்ளனர். இப்படி ஊரையே வம்பிழுத்து வைத்திருக்கும் பிரியாணி மேன் தற்கொலை முயற்சிக்காக கைதாகவும் வாய்ப்புள்ளதாக சிலர் கமெண்ட் செய்து வருகின்றனர். அடுத்து என்ன நடக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.